என்ன தைரியம் இருந்திருந்தா வரதட்சணை பணத்தை கையில கொடுக்க வேண்டிய நேரம் வர்ற வரைக்கும் பணம் இல்லைங்கிற விஷயத்தை என்கிட்ட மூடி மறைச்சிருப்பீங்க. அதனால தான் நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினேன். 25 பவுன் நகை கேட்டதுக்கு 11 பவுன் தான் போட்டிருக்கீங்க. அதே இப்பதான் என்கிட்ட சொல்றீங்க. 14 பவுனை விட்டு கொடுக்கறதுக்கு என் பிள்ளை என்ன கூணா குருடா முடமா? பண்ட பாத்திரம் எதுவுமே இல்லாம சட்டி பானையில குடும்பம் நடத்துறதுக்கு என் பிள்ளை என்ன வக்கில்லாதவனா பிச்சைக்காரனா பரதேசியா?
அம்மா, எங்க தலையை அடமானம் வச்சாவது நீங்க கேட்டதையெல்லாம் எப்படியாவது நாங்க செஞ்சு போட்டுடுறோம்.
அடமான வைக்கிறதுக்கு உங்க தலையில என்ன இருக்கு?
நாங்க எங்கெல்லாமோ அலைஞ்சோம், எங்களால முடியலம்மா. தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
இந்த ருஷேந்திரமணிக்கு கேட்டு பழக்கம் இல்ல, சொல்லித்தான் பழக்கம். காலையில 4 மணிக்குள்ள நான் கேட்ட ஐட்டம் எல்லாம் வந்து சேரணும். இல்ல அதுக்கு சமமான பணமாவது கையில ரொக்கமா கிடைச்சாகணும். அப்பதான் இந்த கல்யாணம் நடக்கும். இல்ல இந்த ஆற்காடு ருஷேந்திரமணி குடும்பம் காலையில 6:15 மணி பஸ்ல அச்சரப்பாக்கத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கும்.
ஆண்டவனே கண் திறந்து கொஞ்சம் பாருங்கள், ஆண்டவனே கண் திறந்து கொஞ்சம் பாருங்கள், எங்கள் கல்யாண வீடுகளின் கதையை கேளுங்கள், எங்கள் கல்யாண வீடுகளின் கதையை கேளுங்கள். அதிகார மாமியாரின் அட்டகாசங்கள், அதிகார மாமியாரின் அட்டகாசங்கள், அவள் அகம்பாவனாவினிலே மேளதாளங்கள், டௌரி மேளதாளங்கள். ஆண்டவனே கண் திறந்து கொஞ்சம் பாருங்கள், எங்கள் கல்யாண வீடுகளின் கதையை கேளுங்கள், எங்கள் கல்யாண வீடுகளின் கதையை கேளுங்கள். மருமகளின் பொருள் வரவில் கவனம் வைக்கிறாள் தானும், மருமகளாய் வந்த நாளை மறந்து போகிறாள். மருமகளின் பொருள் வரவில் கவனம் வைக்கிறாள் தானும், மருமகளாய் வந்த நாளை மறந்து போகிறாள். ஒரு மகனை சுமந்ததாலே உலகை கேட்கிறாள் இவளே, தன் மகளின் திருமணத்தில் கண்ணீர் வடிக்கிறாள், நீதி கண்ணீர் வடிக்கிறாள்.
ஆண்டவனே கண் திறந்து கொஞ்சம் பாருங்கள், எங்கள் கல்யாண வீடுகளின் கதையை கேளுங்கள். எங்கள் கல்யாண வீடுகளின் கதையை கேளுங்கள். குலமகளை கரம் பிடிக்க கூலி கேட்கிறான் தங்க திருமகளில் மேனியிலே பொன்னை பார்க்கிறான். குலமகளை கரம் பிடிக்க கூலி கேட்கிறான் தங்க திருமகளில் மேனியிலே பொன்னை பார்க்கிறான். சந்ததிகள் தரும் துணையை நிறுத்து பார்க்கிறான். முச்சந்தியிலே வேசியிடம் வீசி எறிகிறான், காசை வீசி எறிகிறான். கருவினிலே இருவருக்கும் 10 மாதமே, மன உறவினில் ஏன் அறுவருக்கும் வர்க்க பேதமே. ஆடவரே உயர்வு என்று என்ன சட்டமோ, அந்த ஆடவரை பெற்ற இனம் என்ன மட்டமோ, ஏன் அடிமைப்பட்டமோ. ஆண்டவனே கண் திறந்து கொஞ்சம் பாருங்கள், எங்கள் கல்யாண வீடுகளின் கதையை கேளுங்கள். எங்கள் கல்யாண வீடுகளின் கதையை கேளுங்கள். சோக கதையை கேளுங்கள், சோக கதையை கேளுங்கள்.
அம்மா, அம்மா, 4 பேர்ல ஒருத்தராவது நீ நம்பி இருக்கலாம். விவரத்தை சொல்ல வந்தவன அவன் தான் தப்பா பேசினா, அவங்களாவது அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லலையே. நான் என்ன மன்னிப்பு கேட்டாதான் சத்திரத்துக்குள்ள வருவேன்னு சொன்னேனா? வாடான்னு ஒரு வார்த்தை எவன் எவனா சொல்றா இந்த கல்யாணம் நின்னுடும்.
நான் நடேசனை கூட வாடான்னு கூப்பிடல, இன்விடேஷன் கொடுக்கல. ஆனா அவன் சத்திரத்துக்குள்ளதான் இருக்கான்.
எவன் நீ ரிஷேந்திரமணி என் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்த? வாடா.
குச்சேலா, உங்க அம்மா பேசுறேடா.
ரிஷேந்திரமணி, சமநிமா, ரிஷேந்திரமணி,
சம்பந்திமா,
ரிஷேந்திரமணி, சமநிமா, இந்தாங்க நீங்க கேட்ட வரதட்சணை.
இந்தாங்க நீங்க கேட்ட பணம்.
புறப்படுமா?
அண்ணி, எங்க மாமியார் கேட்டதெல்லாம் செஞ்சுட்டீங்க. ஆனா இந்த பியூனோட நகை விஷயம் அவங்களுக்கு இன்னும் தெரியாது. கூடிய சீக்கிரம் இதையும் மாத்துருங்க. இல்லைன்னா பின்னாடி விஷயம் தெரிஞ்சதுன்னா எங்க வீட்டுல கோச்சுக்குவாங்க.
எங்க வீட்டுல கோச்சுக்குவாங்க? எங்க வீட்டுல. சரிம்மா, உங்க அண்ணனை என் புருஷனை சீக்கிரமா பண்ணி போட சொல்றேன். உங்க வீட்டுல காத்துட்டு இருப்பாங்க. சீக்கிரமா புறப்படுமா?
உக்காரா, மாலையை போட்டுக்கடா, அப்பதான் நீ மாப்பிள.
கணேசா, என்னது இது? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருந்தா என்ன? நடேசனுக்கு எதுக்கு இப்ப திடீர் கல்யாணம்?
இந்த பாருங்க, எனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு,
எனக்கும் பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதனால இன்னைக்கே இப்பவே கல்யாணம்.
காலனா செலவில்லாத கல்யாணம்.
சத்த இப்படி வாயேன்.
என்னம்மா?
கல்யாணம்னா ஒரு நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டாமா?
இது பாருங்கம்மா, என் ஒரு கண்ணுக்கு இன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சேன். இன்னொரு கண்ணுக்கு கல்யாணம் பண்றதுல என்ன தப்பு?
ஏண்டா, கல்யாணம்னா ஒரு அக்னி எரிய வேண்டாமா?
இது பாருங்க சார், ஒரு தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணின அண்ணனோட வயிறு நெருப்பா பத்தி எரியுது சார். நான் சபையில முன்னாடி நிக்க போறேன். இதை விட உங்களுக்கு ஒரு அக்னி தேவையா?
கணேசா, கல்யாணம்னா ஒரு அம்மி மிதிக்க வேணாமா?
அதுக்குத்தான் நான் ருஷ்யந்திரமணி அம்மாவை சபையில நிக்க சொன்னேன். அவங்க மனசு 1000 அம்மிக்கல்லுக்கு சமம்.
கணேசன்,
இது பாருங்கம்மா, என் தங்கச்சி கழுத்துல உங்க பையன் தாலி கட்டிட்டான். இனிமே உங்களால ஒண்ணும் அசைக்க முடியாது. அடுத்த வேளை சோறு உங்களுக்கு இனிமே என் தங்கச்சி போட்டாதான். ஆமா
ஏம்மா முறைக்கிறீங்க? அவர் சொல்றதுல என்ன தப்பு? இப்ப அப்பா நீங்க சொல்றபடி தானே கேக்குறாங்க. நான் அவர் பையன் தானே. இனிமே நானும் பொண்டாட்டி சொல்றபடி தான் கேட்கணும். அப்பதான் நம்ம குடும்பத்துக்கே பெருமை. என்னப்பா சொல்றீங்க?
உங்கபதி சொன்னியே ஆயிரத்துல ஒரு வார்த்தை. எப்படியாவது நம்ம குடும்ப பெருமையை காப்பாத்துற.
ஐயா
என்ன சிரிப்பு? சும்மா இருங்க.
சரிங்க.
தாலியை கட்டண்டா.